நடிப்பு துறையில எம்ஜிஆர் சிவாஜி எப்படி இமயமோ அது மாதிரி இயக்குநராக இமயமாக வாழ்ந்த ஒரு மகா மனிதர். 60 ஆண்டுகளுக்கு மேல நாடக மேடை, திரையுலகம், சின்ன திரையில கேபி சார் சாதிச்சதை இனிமே நம் வாழ்நாள் இன்னொருத்தர் யாரும் சாதிக்கவே முடியாது. அப்போ சத்தியம் பண்ணாரு, நான் இனிமேல் உயிரே போனாலும் சிகரெட் பிடிக்க மாட்டேன், பிசி நடிகர்கள் வச்சு படம் எடுக்க மாட்டேன், படத்துல ஏதாவது நல்ல செய்தி சொல்லியே தேர்தல் முடிவு பண்ணியிருக்கேன். ஆணாதிக்கம் 5000 ஆண்டுகளாக ஆணாதிக்கம் உலகத்துல பெண்களை போட்டக்கூடிய படமாக எடுப்பேன்னு முடிவு பண்ணி அரங்கத்தை எடுத்தாரு, சொல்லத்தானேக்கு எடுத்தாரு, அவர்கள் படம் எடுத்தாரு, அவரோட தொடர்கதை படுத்தாரு, மனதில் உறுதி பண்ணி படுத்தாரு. நீ பாருங்க, பாரதிய படம் எந்த படம் பார்த்தீங்கன்னா பெண்கள்கிட்ட பெருமைப்படுத்தக்கூடிய படமா இருக்கும். அப்படி மகத்தான படம் எடுத்தவர் இன்னும் 50 ஆண்டுகளுக்கு நம்ம காலகட்டத்தில் பாலச்சந்திர ஒரு மனிதன் வரப்போவதில்லை. நான் ஒரே வேண்டுகோள் வைக்கிறது, கமல் rajini ரெண்டு பேருக்கு வைக்கிறேன்னா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இண்டஸ்ட்ரி சேர்ந்து பாலச்சந்திர படங்கள்ல 106 படங்கள்ல சத்தியமா 50 படம் வந்து இனிமே யாரும் எடுக்க முடியாது. அந்த படங்கள் எப்படியாவது ஆவணங்கள்ல ஆர்கிவ் மூலமாக அந்த படங்களை காப்பாற்றுறதுக்கு கமல் rajini முயற்சி பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். பாலச்சந்திர போக மாட்டாரு, சத்தியமா போக மாட்டாரு. இந்த படங்கள் வழியா என்று வாழ்ந்து கொண்டே இருப்பார்.
இப்போ நான்லாம் டைரக்டர் ஆகிறதுக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் கேபி சார் தான்.
நான் ரொம்ப பார்த்து வியந்த விஷயம் வந்து, ஒரு டைரக்டர் வந்து 30 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபார்மில் இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நான் நினச்சேன் கேபி சார்லாம் ஒரு 30 வருஷம் ஃபார்மில் இருக்காருன்னும் போது என்னால் அட்லீஸ்ட் ஒரு 15 வருஷமாவது ஒரு சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எய்மாக இருந்தது. அவர் வந்து எந்திரன் படம் பார்த்துட்டு எனக்கு ஒரு பாராட்டு கடிதம் கொடுத்தாரு. அப்படி ஒரு அற்புதமான பாராட்டு இது வரைக்கும் யாரும் எனக்கு கொடுத்ததில்லை. அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மனசார பாராட்டுறது, ஒரு நல்ல ஒர்க் இருந்ததுன்னா தேடி போய் அவங்கள பாராட்டி அவங்களுக்கு ஒரு கடிதம் கொடுத்து வாழ்த்துற ஒரு பெரிய மனுஷன், நல்ல மனுஷன். அவருடைய இழப்பு வந்து திரையுலகத்துக்கு மட்டும் இல்லை, ஆஸ் அ டைரக்டராக எனக்கு ஒரு பெரிய இழப்பு. அவங்க குடும்பத்துக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபம் தெரிவிச்சுக்கிறேன்.
திரைத்துறையிலே கூட அவர் சமூக படங்களை துணிச்சலோடு மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லக்கூடிய ஆற்றலை பெற்றவராக விளங்கியவர். சூப்பர் ஸ்டார் rajnikanth அவர்களாக இருந்தாலும், உலகநாயகன் கமலஹாசன் அவர்களாக இருந்தாலும், இவர்களை போன்ற பல்வேறு நடிகர்களை, கலைஞர்களை உருவாக்கிய ஒரு மாபெரும் சகாப்தம் மறைந்துவிட்டது என்பதை எண்ணி எல்லோரும் வேதனைப்படுகிறோம்.
சார் நடித்த படம் கடைசி படம் உத்தம வில்லன். அவங்க நடிச்சிருக்காங்க, டைரக்டராக நடிச்சிருக்காங்க. அடிக்கடி கமல் சார்கிட்ட கேட்டே இருப்பாங்களாம், ஏய் வேமா எனக்கு படம் காட்டுறா, வேமா படம் காட்டுன்னு சொல்லி சார் சொல்லிட்டே இருப்பாங்க. பாலாஜி சாருக்காக வேகமாக ரெடி ஆகிட்டே இருக்கு, அவங்க படம் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க, நம்ம அவங்களுக்கு படம் காட்டணும் சார், கண்டிப்பாக அதுக்கான ஏற்பாடு பண்ணலாம் சார் சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. அவங்க பார்க்கல அந்த படத்தை கடைசியாக. அதான் எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம். அவங்க வந்து இந்த படத்தில் வந்து அவங்க நடித்தது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை.
கேபி சார் பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ ரெக்கார்டிங்ஸோட டைமில் அவர் வந்து உட்காந்துருக்காரு. என் பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு ஆர்டிக்கிள் என்னை பற்றி வந்தாலும் முதல்ல கார்த்தால கால் பண்ணி சொல்கிற, 7 மணிக்கு கால் வரும். எனக்கு அந்த கே பாலச்சந்தர் சார் காலிங்னு வந்தாலே எனக்கு அப்படி ஒரு டென்ஷன் அண்ட் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். இவ்வளோ எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சன், இவ்வளோ வயசுலேயும் எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்தாலுமே கச்சேரிக்கு வரது உண்டு. சொல்லுவாங்க, கச்சேரிக்கு வரணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் உடம்பு ஒத்துழைக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னன்னு எனக்கு தெரியல. அவர் ஹாஸ்பிட்டலைஸ்டுன்னு கேள்விப்பட்ட டைம்லேருந்து தினம் கவிதாலயா கிருஷ்ணன் அங்கிள் கிட்ட தினம் கார்த்தாலையும் நைட்டும் நான் பேசினது உண்டு. எப்படி இருக்காரு, எப்படி இருக்காரு. ஐசியூவில் இருந்ததுனால போய் பார்க்க முடிகிற வாய்ப்பு கிடைக்கல. But God rest his soul in peace.
இயக்குனர் சிகரம் என்ற பட்டத்தை அவர் வாங்கியிருக்கிறார் என்று சொன்னால் பேரளவுக்கு பட்டம் வாங்கியவர் அல்ல. தமிழ் திரையுலகத்தில் மட்டுமல்ல, ஒரு இந்தியிலே ஏக்தூச்சொலி கலையை எடுத்தாலும் சரி, இல்லை தெலுங்கிலே மரோச்சரித்தலை எடுத்தாலும் சரி, கன்னடம் என்றாலும் சரி, மலையாளம் என்றாலும் சரி, இந்திய மொழிகளில் எல்லாம் தன்னுடைய தனி முத்திரையை பதித்தவர். என்னை பொறுத்தவரை அவர் என்னுடைய மானசீக குரு. அவர் தடுமாறினால் கூட, தடம் பதித்தால் கூட அது தப்பாத தாளங்கள். அவருடைய திரையுலகத்தின் தாகங்கள் என்றைக்கும் ஆனதில்லை தப்பிய தாளங்கள். ஆனால் இன்றைக்கு அசையாமல் அடங்கிவிட்டதா அந்த இரத்த நாளங்கள்? அபூர்வ ராகங்கள் படைத்த அந்த இதயம் அசையாமல் இருப்பதை பார்த்து அனைவருக்கும் அடங்காத சோகங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு தமிழ் திரையுலகமே இன்றைக்கு இருளில் மூழ்கி இருக்கிறது.
What a man. He has lived his அவரோட life, he lived a full life. I think அழக்கூட கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா he's made history. He's been a godfather, mentor for so many people. His blessings will be always there with us. He was an example. He is a legend. My prayers.
நான் என்னங்க பேசுவேன்? We are homeless மாதிரி இருக்குது. என்னமோ ஒரு பயம், என்னமோ இருண்டு போன மாதிரி ஆகிப்போச்சு லைஃப் எல்லாம். அவர் இல்லைன்னா நாங்கள் யாருமே இல்லை. We all of us had life legend. அவரால் மறக்கவும் முடியாது, அவரை ரீப்ளேஸும் பண்ண முடியாது யாராலையும். ஒன்றும் இல்லைங்க சொல்கிறதுக்கு. I lost my father, அதான் சொல்லுவேன்.
இலக்கியத்துறையிலே இருக்கின்ற எனக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்ப்பவர்கள் கேட்கலாம். என்னை கிட்டத்தட்ட தன்னுடைய மகளாவே பாவித்தவர் அவர். திரைப்படங்களில் பெண்களை அவர்களை அறிவார்த்த கதாபாத்திரங்களாக காட்டிய முதல் இயக்குனர் என்று நான் அவரை மதிப்போடு கருதி வந்தேன். அவரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாரோடு நானும் என்னுடைய துயரத்தை இங்கே பதிவு செய்கின்றேன்.
கேபி சார் வந்து தமிழ் ரசிகர்களால, தமிழ் மக்களால என்னைக்கும் மறக்க முடியாத ஒருத்தர். சின்ன வயசுலேருந்து அப்பா அவரை பற்றி சொல்றது அவ்வளோ கேட்டு வளர்ந்துருக்கோம். அப்படி ஒரு மனுஷன் இனிமே வாழ முடியுமா, இப்படி ஒரு சாதனைகள் திரும்ப பண்ண முடியுமான்னு தெரியல. லெஜெண்டுங்கிற வார்த்தைக்கு அவர் மட்டுமே பொருந்துங்கிற மாதிரி தோணுது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு ஆத்மா சாந்தி அடையும்.
பாலச்சந்தர் சாரோட டைரக்ஷனில் நடிக்கிறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. அது எப்போவாவது நடிச்சிருவோம்னு நினச்சோம், ஆனால் நடிக்க முடியல. அவரோட நான் நேஷ்னல் அவார்டு வாங்கும்போது ஒரே மேடையில் அவரோட நான் அவார்ட் வாங்கினேன். அதுதான் பெருமையாக நினச்சிக்கிறேன். அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே வேணும்.